காதல் காதல் காதல்.
எங்கேயும் காதல்.
என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
ஐ ஜாலி. கல்யாணத்துக்கு நான் ரெண்டு கையிலையும் மருதாணி வைப்பேன். கலர் கலரா கண்ணாடி வளையல் போடுவேன்.
வச்சிருவோம், போட்டுருவோம்.
இப்ப போவோமா? கிளம்புவோமா?
போலாம் டப்புல, கிளம்புவோமா?
ஏய், என்னடா சிரிப்பு?
Nothing bro.
வேகமா கோவமா வந்து சண்டை போட்டான், இப்ப டீ குடிச்சுக்கிட்டு இருக்கான்னு தானே சிரிக்கிற? அடேய், அப்படித்தானா?
டேய் குமாரு.
குமாரண்ணா வாங்க.
வந்தாச்சு, டீ குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
குடிங்க குடிங்க.
இரு, என்ன மாமா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம்.
என்னடா விசேஷமா?
போயிட்டு வந்து சொல்றேன்டா.
இவன் என்னடா என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான்?
உட்காந்துருக்கான்லடா, கேளு.
என்னடா என்ன நடக்குது?
அவன்கிட்ட கேளுடா, அதான் இருக்கான்ல.
அண்ணாத்த.
சரி குமாரண்ணா இருங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
ஓகே.
கொழுந்தனாரே போயிட்டு வந்துடுறோம்.
ஓகே மைனி, டன்.
ஏங்க கொழுந்தனாருக்கு எவ்வளவு பொறுப்பு வந்துருச்சு பாத்தீங்களா? அவரா டீ போட்டு குடிச்சிருக்காரு, நமக்கும் போட்டு வச்சிருக்காரு. என்ன கேட்டாலும் சிரிச்சுக்கிட்டே பதில் பேசுறாரு பாத்தீங்களாங்க?
பேசுவான்ல, பேசணும்ல. என்னடா தம்பி?
சரிங்க போமா.
போவோம் தம்பி, போயிட்டு வரோம்டா. டேய் இருடா, போயிட்டு வந்துடுறோம்.
ம்.
ஏய்யா பிள்ளை குமாரு, இருப்பியா எப்படியா?
கொஞ்ச நேரம் இருப்பேம்மா, அப்புறம் கிளம்பிடுவேன்.
ஏய்யா கண்ணு, நானும் அக்காளும் வெண்ணிலா பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறோம். குறிச்சு வச்ச பரிச தேதியையும் கல்யாண தேதியையும் கொடுத்துட்டு அவங்கள எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்க சொல்லிட்டு வந்துடுறோம்.
ஓகேம்மா.
ஏ பாப்பா சீக்கிரம் வா, வரும்போது இந்த பூ எடுத்துட்டு வா. ஏம்மா இந்த வாரேம்மா, கொஞ்சோண்டு பவுடர் போட்டுட்டு வாரேன் இரு.
அக்கா, கல்யாண பொண்ணு நீங்க இல்ல, ஞாபகம் இருக்கட்டும்.
அதனால தாண்டா வெறும் பவுடரோட நிப்பாட்டி இருக்கேன்.
சரி எப்பா, உங்ககிட்ட எல்லாம் பேச முடியுமா?
சரி நான் வாசல்ல நிக்கிறேன், வர சொல்லுங்க அவளை.
ஆமா அடே, நீங்க ரெண்டு பேரும் என்னடா எப்ப பார்த்தாலும் கோழி திருடுன கல்லை மாதிரியே முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க கொஞ்ச நாளா.
டியூட்.
பாத்துடா, டம்ளருக்குள்ளேயே போயிடாத. வளர்மதி, ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன். வெஜிடபிள் கேபேஜ் இருக்கு, கேப்சிகம் இருக்கு. என்ன வாங்கணும்?
வெற்றி அப்படின்னா
முட்டைக்கோஸ் இருக்கு, குடமிளகா இருக்கு, கேரட் இருக்கு, பீன்ஸ் இருக்கு. வாங்கிட்டு வரட்டா? ஃப்ரைட் ரைஸ் பண்ணுவோமா?
கத்திரிக்காய் இருக்கா வெற்றி?
இருக்கு.
வெண்டைக்காய்
இருக்குடி.
எல்லா காயும் இருக்கா வெற்றி?
ஆமா, எல்லா காயும் இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அசந்து போயிருவ. நம்ம ஊர்ல புதுசா சூப்பர் மார்க்கெட் திறந்திருக்காங்க. நீ வா வான்னு சொன்னா வர்றியா? எங்க இருக்க இப்ப? நம்ம வீட்லயா உங்க அம்மா வீட்லயா?
அம்மா வீட்டில் தான் வெற்றி இருக்கேன். காலையில வந்தேன், இன்னும் வீட்டுக்கு போகல.
மத்தியானம் சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன். உங்களுக்கு இப்ப வேலை இல்லையா?
இல்லம்மா, அன்னைக்கு ஒரு கேஸ் விஷயமா வெளியே போனேன். மஃப்டியில தான் போனேன். அதான் வேலை முடிஞ்ச உடனே அப்படியே சூப்பர் மார்க்கெட் வருவோம்னு வந்துட்டேன்.
எங்க அம்மாவும் பஜாருக்கு தான் போயிருக்காங்க வெற்றி.
அப்ப நீ கூட வந்திருக்கலாம்ல?
நீங்க அங்க இருப்பீங்கன்னு எனக்குன்னு தெரியும்.
தெரிஞ்சாலும் நீ வந்துருவ பாரு.
ஆ போங்க. சோஃபி, என்ன பாரு.
இங்க பாரு அலெக்ஸ், உன் தொல்லை தாங்க முடியாம தான் நான் இந்த ஊருக்கே வந்தேன். இங்கேயும் வந்து என்னை இப்படி டார்ச்சர் பண்ணாத, போ இங்க இருந்து.
இங்க பாரு, உனக்காக நான் எல்லா வெஜிடபிள்ஸும் வாங்கிட்டு வந்துட்டேன், வாங்கிக்கோ.
நீ போ இங்க இருந்து. இதை வச்சு நான் என்ன கடையா வைக்க போறேன்? போ.
சோஃபி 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 சோஃபி, உனக்கு இவ்வளவு கோபம் ஆகாது. எப்போ பாரு என்கிட்ட சண்டை போடுறது, கோச்சுக்கிட்டு எங்கேயாவது போகிறது, நான் பின்னாடியே உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வர்றது, நீ சாரி கேட்கறது, இப்படியே தான் நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம லைஃப்பில். உன்னை இரு, உனக்கு கால் பண்ணுறேன்.
ஆத்தாடி ஆத்தா, என்ன இம்புட்டு கீரை வச்சிருக்கானுங்க பாத்தீங்களா பார்வதிக்கா, எத்தனை வகையில இருக்குன்னு? அதானே. ஏனாச்சியாரு இப்படி கடையுமா நம்ம ஊருக்குள்ள இருக்கு? புதுசா திறந்திருக்கானுங்கக்கா. அதான் நான் பார்த்தேன், இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கடை இருக்கிறத கேள்விப்பட்டதே இல்லையே. அது என்ன பையன் வாசலோடு பிடிங்கி வச்சுக்கிட்டானுங்க. இங்க ஒரு கூடை இருக்கும், அந்த கூடைக்குள்ள நமக்கு வேணுங்கிற பொருள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு கொண்டு போய் பில்லு போடணும். பையெல்லாம் உள்ள கொண்டு வர விட மாட்டாங்க. அப்ப நம்ம பையில ஏதாவது எடுத்து போட்டு போயிட்டோம்னா அதுக்காக தான். அப்படி இல்லாம யாராவது செய்வாங்க? அப்படியெல்லாம் நடக்குது போல, அதனாலதான் அப்படி ஒரு முறை வச்சிருக்காங்க. சரி, இப்ப நம்ம கூட எதுவும் எடுத்துட்டு வராம வந்துட்டோமே. நம்ம கடையில மட்டும் பொருள் இருக்கிறத பார்த்தா ஆன்னு வாயை பிளந்துக்கிட்டு வந்துட்டோம். அங்க முன்னாடி வச்சிருந்தாங்கக்கா நிறைய கூட. வாங்க போய் எடுத்துட்டு வருவோமா? வா.
சரி, என்ன வாங்கன்னு சொல்லு.
என்ன அலெக்ஸ், இப்பதானே உன்னை விட்டேன், அதுக்குள்ள மறுபடியும் கால் பண்ற. பார்வதி அக்கா, உங்க மருமகன் நிக்கிறாரு. யாரு? ஆமா, இவர் என்ன நேரத்துல எங்க வந்திருக்காரு? நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? அதுக்கு தான் அவரும் வந்திருப்பாரு. வாங்க, அவரை போய் பார்த்து பேசிட்டு காயெல்லாம் நல்லதா பார்த்து வாங்கி கொடுப்போம். பார்த்து வாங்க தெரியுமோ தெரியாதோ, முத்தன காயா வாங்கிட்டு போயிட போறாரு. வா. ஆனா என் மக வீட்டுல சோறே ஆக்க மாட்டாளே, அவளுக்கு எதுக்கு முட்டுக்காய் வாங்குறாரு?
சொல்லுமா.
கப் நூடுல்ஸும் வாங்கிக்கோங்க வெற்றி. அப்புறம் உப்புமா கிண்டுறதுக்கு ரவை வாங்கிக்கோங்க, இல்லைன்னா சேமியா வாங்கிக்கோங்க. அதை விட்டாலும் வேற என்ன வாங்க போறீங்க? அப்புறம் அந்த bread packet, jam bottle, sauce bottle, இந்த மாதிரி எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க. காய் வாங்கி யார் காய்ச்ச?
நீ இருக்கையே ராஸ்கல், பழகிறாத. சரி, எனக்கு இதுக்கு மேல ஃப்ரீ தான், வரட்டா? அவனை வந்து கூட்டிட்டு போட்டா?
இங்க பாரு, நான் எங்க போனாலும் என்ன ஃபாலோ பண்ணி வர்றத முதல்ல நிறுத்து. பார்வதி அக்கா, அந்த பிள்ளை யாரு? அது யாரோ வெள்ளக்கார பிள்ளை மாதிரி தெரியுது.
நீ இப்ப வரலைன்னு வச்சுக்கோ, உன்னை குண்டு கட்ட தூக்கிட்டு போயிருவேன்.
போங்க வெற்றி.
இங்க பாரு, நீ என்ன சொன்னாலும் உன் கூட என்னால வர முடியாது, முடியாது, முடியாது. பார்வதி அக்கா, இவங்க ரெண்டு பேரும் பேசுறது ஒண்ணும் சரியில்லையே.
சோஃபி, உனக்கு என் மேல என்னதான் கோவம்?
நீ எப்ப பார்த்தாலும் என்ன ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க. நான் உன் லவ் அக்செப்ட் பண்றதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட எப்படி பேசுன, லவ் அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் நீ எப்படி பேசிட்டு இருக்க? எனக்கு ஒண்ணு பிடிக்கவே இல்ல.
சரி, இப்ப இதெல்லாம் நான் வாங்கினா நீ சமைப்பியா மாட்டியா?
சாரி சோஃபி.
நான் எனக்கு சமைக்க தெரியாது, வீட்டு வேலை எதுவும் பண்ண தெரியாது, ஒன்லி ஆபீஸ் ஒர்க் மட்டும் தான் பார்ப்பேன், நீ தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு சொல்லி தானே உங்க லவ் அக்செப்ட் பண்ணேன். இப்போ இப்படி மாத்தி மாத்தி பேசுனேன்னா என்ன அர்த்தம்?
வெற்றி, அதெல்லாம் வேண்டாம். நீங்க கப் நூடுல்ஸ் மட்டும் வாங்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன பிரெட்டு, ஜாமு, சாஸ் அதெல்லாம் வாங்கிட்டு வாங்க, போதும்.
நீ எப்பதான் சமைக்க பழக போற?
நான் சமைக்க மாட்டேன், வீட்டு வேலை எதுவுமே செய்ய மாட்டேன்னு உன்கிட்ட முன்னாடியே சொன்னனா இல்லையா? சொன்னதுக்கு அப்புறம் நீ ஓகே சொன்னதுனால தானே லவ் அக்செப்ட் பண்ணேன். இப்போ வந்துகிட்டு இப்படி சொன்னா என்ன அர்த்தம்?
சீக்கிரமே பழகிடுறேன் வெற்றி.
சோஃபி, ஓகே, நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துக்குவோம். இனிமேல் நீ உன்னோட ஆஃபீஸ் ஒர்க்கை பாரு, நான் ஹவுஸ் ஒர்க் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். ஓகேவா?
அப்போ ஓகே, நானும் இனிமேல் உனக்கு ஹவுஸ் ஒர்க் பார்க்கிறதுக்கு ஹெல்ப் பண்றேன். மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஓகேவா?
நீ எப்பவும் இப்படிதான் சொல்ற, எப்பதான் கத்துக்க போறியோ?
Love you Sophie.
Love you.
Vetri, நான் சமைக்க மாட்டேங்கிறேன், வீட்டு வேலையெல்லாம் எதுவும் பார்க்க மாட்டேங்கிறேன், எப்பவுமே எங்க அம்மா வீட்டிலேயே இருக்கேன்னு என்னை உங்களுக்கு பிடிக்காம போயிருமா? அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க Vetri. I love you.
அந்த பயம் வேற உனக்கு இருக்கா? I love you.
Okay Sophie darling, இப்போ நான் உன் முன்னாடி வரட்டுமா, இல்லை நீ என் முன்னாடி வந்து நிற்கிறியா?
No no, நான் இப்போ வீட்டுக்கு போறேன்.
வெற்றி, அப்ப இப்ப என்ன கூப்பிட வர்றீங்களா? நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போவோம். உங்களுக்கு அவ்வளவுதான் வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்கல்ல?
சரி, அப்ப நீ அங்கே இரு, நான் அந்த வர்றேன்.
இந்த அலெக்ஸ் ராஸ்கல் என்ன பண்ணாலும் வந்து சமாதானப்படுத்திடுறான். ராஸ்கல்.
வளரு வளரு.
சாரி சார், தெரியாம இடிச்சிருச்சு.
ஓ சாரி மேம்,
சார் நீங்களா?
நீங்க?
சார் என்னோட தெஃப்டான மணி கிடைச்சிருச்சா?
ஓ நீங்க அது சம்பந்தமா எஸ்ஐ உங்களை கான்டாக்ட் பண்ணலையா?
நோ சார், யாருமே காண்டாக்ட் பண்ணல.
ஓ அப்போ இன்னும் கிடைச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் என்ன ஏதுன்னு பார்த்து சொல்றேன்.
சார் கம்ப்ளைண்ட் கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு?
கரெக்டாமா, பட் எந்த விதமான எவிடன்ஸும் கிடைக்கல. ஓடுற பஸ்ல பிக் பாக்கெட் அடிச்சுட்டு அந்த இடத்துல இறங்கி போயிருக்கான். நாங்க என்னன்னு கண்டுபிடிக்கிறது? பேக்கோட போயிருந்தாலாவது பேக்கை வச்சு கண்டுபிடிக்கலாம். இல்ல அந்த பேக்கை கிழிச்சதையாவது நீங்க என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருந்தீங்கனாலாவது அதை வச்சு நாங்க ஏதாவது கண்டுபிடிப்போம். ஒண்ணுமே இல்லாம சும்மா பணம் காணா போயிருச்சுன்னு சொன்னா இதை முதல்ல எங்களுக்கு நம்புறதே கஷ்டம். நீங்க சும்மா கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா?
Sir no.
இல்லம்மா, நீங்க அப்படி சொன்னீங்கன்னு நான் சொல்ல வரல. எந்த விதமான ப்ரூஃபும் இல்லாம இப்படி பணம் காண போச்சுன்னு சொன்னா நான் என்ன செய்ய முடியும்? அட்லீஸ்ட் நீங்க அந்த கட் பண்ண பேக்கையாவது என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கணும். அதை வச்சு நான் இந்த கேஸை மூவ் பண்ணி இருந்திருப்பேன்.
சார் அது தேவையில்லைன்னு அங்கேயே குப்பை தொட்டியில தூக்கி வீசிட்டு வந்துட்டேன்.
அதான் அன்னைக்கே சொன்னீங்களே. நீங்க சொன்ன அடையாளத்தை வச்சு அந்த ஏரியாவில் இருக்கிற குப்பை தொட்டி முதற்கொண்டு சர்ச் பண்ணி பார்த்தாச்சு. ஒரு எவிடன்ஸும் கிடைக்கல. குப்பையை அப்படியே வச்சிருப்பாங்க, எடுத்துட்டு போயிட மாட்டாங்க.
Sir 50,000 sir.
இங்க பாருங்கம்மா, எங்களுக்கு 50,000மும் ஒண்ணுதான், 50 லட்சமும் ஒண்ணுதான். எங்களுக்கு கேஸ்னா அது கேஸ் தான். எல்லாத்துக்குமே ஒரே எஃபர்ட் தான் போடுவோம். பட் எந்த விதமான சின்ன க்ளூவும் இல்லாம எங்களால எப்படி மூவ் பண்ண முடியும்? இப்போ இந்த இடத்துலதான் காணா போச்சு அப்படின்னு ஒரு பர்டிகுலர் ஏரியாவை நீங்க சொன்னாலாவது அங்க இருந்து நாங்க மூவ் பண்ணுவோம். அதுவும் தெரியலங்கிறீங்க. இப்படியாமா ஒருத்தன் பேக்கை கட் பண்ணி அதுல இருக்கிற பணத்தை எடுத்துட்டு போனது கூட தெரியாத அளவுக்கு போன் பேசுவீங்க?
Sir sorry sir.
என்கிட்ட சாரி சொல்லி இப்போ ஒரு பிரயோஜனமும் இல்ல.
பணம் கிடைக்காதா சார் அப்போ?
அதான் சொன்னேனேமா, எஸ்ஐ தான் இந்த கேஸை டீல் பண்றாரு. நான் அவர்கிட்ட என்னன்னு கேட்டுட்டு ஃபர்தரா உங்களுக்கு என்ன உண்டோ அதை இன்ஃபார்ம் பண்றேன். ஓகேவா?
Okay sir, thank you. என்ன பார்வதி அக்கா இப்படி ஆயி போச்சு? அதானே நாச்சியாரு, எனக்கு ஒன்றும் புரியல. பாத்தீங்களாக்கா எப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்? யாரும் பாத்திரக்கூடாதுன்னு ஆளுக்கு ஒரு பக்கமா திரும்பி நின்று பேசினாங்க. இப்ப பாத்தியா பக்கத்துலயே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து. இவங்க ரெண்டு பேரும் பேசுனது ஒண்ணுமே சரியில்லையேக்கா. அந்த பொண்ணு I love யூங்குது, இவரும் பதிலுக்கு I love யூங்கிறாரு. அந்த பொண்ணு வீட்டுக்கு போறேங்குது, இவர் நான் பின்னாடியே வந்து தூக்கிட்டு போவேங்கிறாரு. எனக்கு சமைக்க தெரியாதுன்னு நான் முன்னாடியே சொன்னேன், தெரிஞ்சுதானே லவ் அக்செப்ட் பண்ணீங்கங்குது. அக்செப்ட்னா ஏத்துக்கிறது தானக்கா? அக்செப்ட்னா எனக்கு தெரியாதே. போச்சு, என் மக வாழ்க்கையே போச்சு. இதுக்கு தான் போலீஸ் மாப்பிள்ளையே வேண்டாம்னு நினைச்சு நான் பயந்தேன். அன்னைக்கு என்னடான்னா என் பிள்ளைய கை நீட்டி அடிச்சு விட்டாரு. இன்னைக்கு என்னடான்னா வேற ஒரு பொண்ணு கூட சங்காத்தம் வச்சிருக்காரு. போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. பார்வதி அக்கா மனசை தளர விடாதீங்க. ஒரு நேரம் உங்க மருமகன் போன்ல எதுவும் பேசியிருப்பாரோ?
அவங்க ரெண்டு பேர் கையிலையுமே போனு இல்லைல, அதை கூடயா பார்க்காம இருக்கேன் நானு. அதுவும் சரிதான். வருத்தப்படாதீங்கக்கா, என்ன ஏதுன்னு பேசுவோம். இனிமே இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு? கேட்டா இல்லைன்னு போய் சொல்லுவாரு, இல்லைன்னா ஆமான்னு ஒத்துக்கிடுவாரு. இந்த ரெண்டுல எது நடந்தாலும் பாதிக்கப்பட்டது என் பிள்ளையோட வாழ்க்கை தானே. வளர்மதி எப்ப பார்த்தாலும் உங்க வீட்லயே இருந்ததுனால உங்க மருமகன் வேற பொண்ணை தேடிக்கிட்டாரு போல. இதை நான் எப்படி என் மகன்கிட்ட சொல்லுவேன்? அவ எப்படி தாங்குவா? சரி வாங்கக்கா, மெல்லமா வீட்டுக்கு போவோம். பசாருக்கு வந்ததும் போதும், காய் வாங்கினதும் போதும்.
ரெண்டு பேர் ஜாதகமும் 10க்கு 9 பொருத்தம் நல்லபடியா பொருந்தி இருக்கு. எனக்கும் என் வீட்டம்மாவுக்கும் பரிபூர்ண சம்மதம். உங்க சம்மதத்தைன்னு சொன்னீங்கன்னா மேற்கொண்டு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடலாம்.
என்னத்தே என்ன சொல்லுவோம்?
உங்க மாமா தானே மருமகனே ஜாதகத்தை கொடுக்க சொன்னதே, இதுல மேற்கொண்டு பேசுறதுக்கு என்ன இருக்கு? சம்மதம் சொல்லிருங்க.
தங்கப்பிள்ள
ஆ இந்த வரேங்க.
சுப்பு கிட்ட பேசுனீங்களா சார்?
அவங்கிட்ட கேட்டாச்சியா, நீங்க பார்த்து எது செஞ்சாலும் சரிதான்ப்பான்னு சொல்லிட்டான். உங்ககிட்டயும் பேசினானாம்ல?
ஆமா, சரின்னு தான் சொன்னாப்படி.
அப்புறம் கேக்குற? ஆமா, தம்பிக்கு என்ன அந்த தரகர் மகளை பேசி முடிச்சாச்சாம்ல, அப்படியா?
ஆமாங்க சார்.
உனக்கும் உங்க அம்மாவுக்கும் தெரியாம உங்களையே விட்டுட்டு போய் இந்த வேலை நடந்திருக்கான், அப்படியா?
அது வேற ஒண்ணும் இல்ல, தம்பி அந்த பொண்ணை மனசுல நினைச்சிருந்திருப்பான் போல. எங்க கிட்ட சொல்றதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு அக்கா கிட்ட மட்டும் சொல்லி அக்காவையும் மாமாவையும் கூட்டிட்டு போய் கையோட பேசி முடிச்சுட்டு வந்துட்டான். சொன்னா நாங்க எதுவும் வேண்டான்னு சொல்லிடுவோமோன்னு பயந்துட்டான் போல.
கருப்பா,
என்னங்க சார்?
நான் பிறந்து 11வது மாசத்திலேயே எனக்கு மொட்டையடிச்சு காது குத்திட்டாங்க ஐயா.
அப்படியா? தெரியாம போச்சே. நான் ஒரு குத்தலான்னு பார்த்தேன்.
கேடிப்பைய புள்ளடா நீ.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான் சார்.
அட கருப்பா,
என் மருமகன் கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா உங்களால?
கொஞ்சம் அசந்த நேரத்துல காலவாரி விட்டுட்டியப்பா.
மன்னிச்சிருங்க சார். வீட்டுல எல்லாருக்கும் இந்த கல்யாணத்துல முழு சம்மதமா?
என் ஃப்ரெண்டு அவனே முன்னாடி வந்து ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்க சொல்லி இருக்கான். எங்களுக்கெல்லாம் கசக்குமாய்யா? ஆமா, உன் மாமன் ஜீவா எப்ப வாரான்?
மாமா எப்பங்க வர்றாரு?
ஜாதகம் பொருந்தி எல்லாருக்கும் சம்மதம்னா சொல்லி டிக்கெட் போடுறேன்னு சொன்னாரு.
அப்ப போட்டுற வேண்டியதானே?
ரூபா, முன்னாடி எல்லாரும் பேசுனதை கேட்டுக்கிட்டு தானே இருந்திருப்ப? ம், கேட்டேன்க்கா. உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமா ரூபா? இல்ல உன் மனசுல வேற ஏதாவது இருக்கா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லக்கா. பெரியவங்க பார்த்து எது செஞ்சாலும் சரிதான். கொஞ்சம் நல்லா யோசிச்சு முடிவெடுத்து சொல்லு ரூபா. இப்ப சொல்லிட்டு பின்னாடி மாத்தணும்னு நினைச்சா முடியாது. நீ நல்லா படிச்ச பொண்ணு, நாலு இடத்துக்கு போய் வர்ற பொண்ணு. உன் மனசுல வேற யாராவது இருந்தா கூட தைரியமா சொல்லு, உங்க மாமா பார்த்துப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேற ஏதாவது மாத்தி சொன்னேன்னா எல்லாருக்கும் கஷ்டமா போயிடுமா? இல்லக்கா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படின்னா நான் அங்கே போய் சொல்லிடட்டுமா ரூபாவுக்கு சம்மதம்னு? ம், சொல்லிருங்கக்கா. நீ மாப்பிள்ளைய பார்த்துருப்ப தானே ரூபா? உங்க மாமாவோட ஃப்ரெண்டு தானே, இதே ஏரியா வேற, பார்த்துருப்பேல? ம், பார்த்துருக்கேன்க்கா. அவங்களுக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கான். உங்க மாமா இப்போ வரும்போதே ஃபோனில் பேசிக்கிட்டே தான் வந்தாரு. அப்படியாக்கா, அப்படியா சொன்னாங்க? அதனால தான் உன் சம்மதத்தை திரும்ப திரும்ப கேட்குறேன். மாப்பிள்ளை நல்ல கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காரு. சென்னையில தான் வீடு எடுத்து தங்கியிருக்காரு. இப்போ குமார் அண்ணா சென்னைக்கு போயிருந்தாரா, அப்போ அங்கே தான் தங்கியிருந்தாரு. அப்போ உங்க மாமா குமார் அண்ணா கிட்ட எல்லாத்தையும் நல்லா விசாரிச்சிட்டாரு. அந்த மாப்பிள்ளை சுப்பிரமணிய அண்ணா கிட்டையும் நல்லா விசாரிச்சிட்டாரு. இங்கேயும் அவங்க குடும்பம் உங்க அளவுக்கு நல்ல வசதியான குடும்பம். உனக்கு எந்த குறையுமே இருக்காது ரூபா. ம், சரிங்கக்கா. அதே மாதிரி அந்த சுப்பிரமணிய அண்ணா இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப நல்ல டைப்பா, ரொம்ப அமைதியாக தான் பேசுவாங்களாம். அதிர்ந்து கூட ஒரு வார்த்தை பேச மாட்டாங்களாம். ம், அது தெரியும்க்கா. நான் சின்ன பிள்ளையில இருந்தே பார்த்துருக்கேன். மாமா வீட்டுக்கு வருவாங்க. அப்போ உனக்கு முழு சம்மதம் தானா? ம், ஆமாக்கா. சரி, அப்போ நான் போய் சொல்லிடட்டுமா? ம், சொல்லிருங்கக்கா. சமத்து பொண்ணு. சரி, நான் அங்கே போய் சொல்லிட்டு வரேன். ம். ரூபா, மாப்பிள்ளை ஃபோட்டோ எதுவும் உங்க மாமா கிட்ட கேட்டு வாங்கி தரட்டுமா? சரிங்கக்கா. ம், வாங்கி தரேன். ம்.
அப்புறம் என்ன, நாங்கள் குறிச்சிட்டு வந்த 3 தேதியில் உங்களுக்கு அந்த தேதி தான் வசதியாக இருக்காக்கும். சரி, அப்போ அந்த தேதியிலேயே பரிசத்தை போட்டுருவோம். கல்யாணத்துக்கு என்ன செய்கிறதுங்கிறத பரிசம் போடுற அன்னைக்கு பேசுவோம். சரிதானா?
சேர்த்தேன் சேர்த்தேன்.
பரிசத்துக்கு பொண்ணுக்கு பட்டை எடுக்கிறது, நகை எடுக்கிறது எல்லாமே எங்கள் செலவு. ஆனால் என் தம்பி நல்லா படித்து அமெரிக்காவில் வேலை பார்த்தவன். அவனுக்கு ஏற்ற மாதிரி கல்யாண மண்டபம் மட்டும் நல்லா வசதியான மண்டபமாக புக் பண்ணிடணும். ஏசி மண்டபமாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். என் தம்பி ஏசி இல்லாமல் இருக்க மாட்டான்.
ஏசி மண்டபம் புக் பண்ணணுமோ?
ஆமாம், பரிசம் போடுறதுக்கு மட்டும்தானே நீங்கள் மண்டபம் புக் பண்ண போறீங்க. கல்யாணத்துக்கு நாங்கள் பண்ணிக்கிடுவோம். உங்களுக்கு வேற எந்த செலவும் கிடையாது. பரிசத்துக்கு மட்டும் நல்ல பெரிய மண்டபமாக புக் பண்ணிருங்க. கல்யாணத்துக்கு நாங்கள் பார்த்துக்குறோம்.